அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Thiruppavai Pasuram 17 அம்பரமே தண்ணீரே விளக்கம். ஆண்டாள் தற்பொழுது கண்ணனை துயிலெழுப்பும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறாள். அப்போ கண்ணனை எழுப்பும்போது கண்ணனை மட்டும் சொல்லி எழுப்புனா நல்லா இருக்குமா? அதனால் என்ன கை கொள்கிறாள் உபாயத்தை? நந்தகோபரை பற்றி பெருமையாக சொல்லி நந்தகோபரையும் எழுந்து கொள்ளச் சொல்கிறாள், யசோதையையும் எழுந்து கொள்ளச் சொல்கிறாள், பலராமரையும் எழுந்து கொள்ளச் சொல்கிறாள். இது ஒரு அற்புதமான டாக்டிஸ். கண்ணன் சம்பந்தப்பட்டவர்களையும் இதுக்குள்ளே கொண்டு வரா. அவர்களது அருமை பெருமைகளை சொல்லி அவர்களை எழுந்து கொள்ள சொல்கிறார். வெறுமை பேரை சொல்லி நீங்கள் எழுந்துக்குங்கன்னு சொல்லலை. அவர்களுடைய அருமைகள் பெருமைகள், அவருடைய மந்தகாசமான முகம், அவர்களின் பராக்கிரமம் முதலியவற்றை சொல்லி சொல்லும் பொழுதோ தன்னையும் அறியாமல் அவள் என்ன சொல்கிறார், அவர்கள் பெருமைகளை தன்னை சார்ந்த தோழிகளுக்கும் உணர்த்துகின்றாள். நாம் பகவானை வந்து சேவிக்க வந்திருக்கோம், கண்ணனை எழுப்ப வந்திருக்கோம். கண்ணன் சாதாரணப்பட்டவன் இல்லை. கண்ணனுடைய தாய் இத்தகைய சிறப்பு மிக்கவள், கண்ணனுடைய தந்தை இத்தகைய சிறப்பு மிக்கவர், கண்ணனுடைய அண்ணனான பலராமர் இத்தகைய சிறப்பு மிக்கவர். இதுபோல அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றியும், அதாவது பகவானின் சாநித்தியம் எப்படிப்பட்டது, பகவானின் சைத்தன்யம் எப்படிப்பட்டது. பகவானோட சைத்தன்யம் போது ஒரு சிறு துரும்பாக இருந்தாலும் அது பகவானோட சைத்தன்யத்தில் இருக்கும்பொழுது அதுக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தியானது அளப்பரியது. அதை ஆண்டாள் இங்கு கண்ணனின் அன்னையாக, தந்தையாக, சகோதரனாக வந்திருக்கும் அந்த மகாசக்தியின் ரூபங்களை ஆண்டாள் அதன் சிறப்புகளை விளக்கி அவர்களையும் எழுந்து கொள்ளச் சொல்கிறாள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா, பொதுவாக ஒரு நல்ல பழக்கத்தை நாம் பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறோம். சில நாட்கள் அதை பயிற்சி பண்ணுறோம். இப்போ இந்த மார்கழி நீராடல், பாவை நோன்பிருத்தல், இது போன்ற சமயங்களில் இந்த ஆயர்குல பெண்களானவர்கள் தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் இந்த ஒழுங்காக பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு சிறு கர்வமானது அவர்களுக்குள் வரும். அவர்களுக்குள்ள இல்லை, எல்லாருக்குமே. இப்போ கோயிலுக்கே போகாத ஒரு ஆள் ரெகுலராக கோயிலுக்கு போக ஆரம்பித்தாலோ, இல்லை பிரதோஷம் பிரதோஷம் போக ஆரம்பித்தாலோ, இல்லை அமாவாசை அமாவாசை போக ஆரம்பித்தாலோ, ஒரு குறிப்பிட்ட நாட்களில் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக ஒருவர் புதிதாக ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு சிறு கர்வம் வரும். நான் முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ நான் ஒழுங்காக கோயிலுக்கு போகிறேன், என்னால் எந்த வேலையை வந்தாலும் நிறுத்த முடியும், கோயிலுக்கு போகிறத மட்டும் என்னால் நிறுத்த முடியாது. இது போன்ற ஒரு சிறு அகம்பாவம், பக்தி சார்ந்த அகம்பாவமானது வருவது இயல்பு. எல்லாருக்கும் வரும்னு சொல்லலை, சில பேருக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆண்டாள் அந்த சான்ஸையும் எடுக்க விரும்பலை. அதனால் என்ன சொல்கிறா, பகவானை பற்றி குறிப்பிடும் பொழுது அவன் அந்த ஓங்கி உலகளந்த கதையை மறுபடியும் இங்கே நினைவூட்டுகின்றாள். எப்படி முன்னொரு பாசத்தை சொன்னாலோ அதுபோல் இங்கேயும் சொல்கிறா. அதற்கான காரணம் என்ன? எல்லாமே அவனுக்குள் அடக்கம். முதல் காரணம் எல்லாமே அவனுக்குள் அடக்கம். இந்த பூமியும் அவனதே, அந்த வானமும் அவனதே. அதனால் எங்கேயுமே அவன் தான் இருக்கான்றதை முதல்ல சொல்கிறா. இரண்டாவது காரணமாக குறிப்பிடுவது, மகாபலியானவன் மிகப்பெரிய பக்தன், அரசன். அரசனாயிருந்து செல்வங்கள் நிரம்பியிருந்து சகல சௌபாகியம் நிறைந்திருந்து பக்தியும் நிரம்பியிருந்த அவன் பகவானின் திருவடி தன் மேல் பட என்ன காரணம்? அவனது அகந்தை. மகாபலியின் அகந்தை தான் அவனது அந்த பாதாள லோகம் செல்ல வேண்டிய நிலைக்கு காரணம். ஆனால் அதிலே அவனுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சது என்னது? பகவானோட திருவடி அவன் தலைமையில பட்டது. அதனால் ஆண்டாள் உரைக்க இருப்பது, நீ தவறு செய்யாதே, ஆணவம் கொள்ளாதே, நீ செய்யும் நற்செயல்களின் பலன்களை நீ உனதாக்கி கொள்ளாதே. கீதையை சிம்பிளாக சொல்லிட்டான் ஆண்டாள். இதில் பகவான் என்ன சொல்கிறார் கீதையில்? கர்மங்களை செய், பலன் எதிர்பார்க்காதேன்ற. அதுபோல் நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சோம்னா அதோடைய பலன் நமதல்லன்றது எடுத்துட்டாலே பெரிய விஷயம். இப்போ இந்த தோழி பெண்கள் புதிதாக உருவான இந்த பழக்கத்தினால், நல்ல பழக்கத்தினால் நாமும் நன்றாக மாறிவிட்டோம் என்ற எண்ணத்தோடு நிறுத்தி கொள்ளாமல், நாம் தினமும் பகவானை பாடுகிறோம், நாம் தான் பகவானுக்கு நெருக்கமானவர்கள், ஏனைய பேர்கள் பகவானை விட நமக்கு நெருக்கம் இல்லாதவர்கள், மன்னிக்கவும், ஏனைய பேர்கள் பகவானுக்கு நம்மை விட நெருக்கம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவ நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஆணவம் கொள்ளேல். பகவானுக்கு எல்லாமே தூசு தான், அவனோட திருவடி தான் அந்த உலகமே. பகவானை பற்றி எண்ணினால் மட்டுமே அவன் கை கொடுப்பான். பகவானை பற்றி எண்ணாமல் பகவானின் நாமத்தை வைத்து அகந்தையாக இருந்தால் அவன் தலையில் கால் வைத்து மிதிப்பான் அப்படின்றத சொல்லாமல் சொல்கிறா. அதற்கு அடுத்த விஷயமும் ஒரு விஷயத்தை சொல்கிறா. அவ்வாறு நீங்கள் அறியாமல் தவறு செய்திருப்பினும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்ன? பகவானின் திருவடி தான், மோட்சம்தான். ஆகவே அப்பயும் உங்களுக்கு பகவான் மோட்சம் தரார். ஆனால் சிறிது கண்டிப்பான மோட்சம், சிறிது தண்டனையுடன் கூடிய மோட்சம்தான் தருவாரே தவிர இயல்பான மோட்சமானது கிடையாது. ஆகவே ஆயர்குல பெண்களே, நீங்கள் செய்யும் காரியம் புனிதமான காரியம், மகோன்னதமான காரியம். அந்த காரியத்தை செய்வதனால் சிறிதேனும் மனதளவில் கர்வம் கொள்ள வேண்டாம். நாம் பாட இருப்பது பகவான் கண்ணனை, அவன் புகழை. இதை பாடுவதற்கும் அவன்தான் சக்தி கொடுத்திருக்கின்றான். ஆகவே அவனை பாடுவதை மட்டும் நாம் பின்பற்றுவோம். அதனால் ஏற்படும் கர்வத்தை கை கொள்ளேல் அப்படின்றத சொல்கிறா. ஜீவாத்மாக்களுக்கு சொல்ல வரும்போது தான் ஆண்டாளு தான். இன்றைக்கி ஒரு சின்ன நல்ல காரியம் பண்ணிங்கன்னா அதையும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிடுங்க. ஏதாவது தெரியாமல் தவறு பண்ணாலும் அதையும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிடுங்க. இன்னிலிருந்து இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோமேனால் என்னாகும்? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலின் பலன்கள் அவனை சென்று சேருகின்றன. நம்ம அக்கௌண்ட்டில் எதுவுமே கிரெடிட் ஆகாது. நல்லதோ கெட்டதோ எந்த செயல் செய்தாலும் அதன் பலன் பகவானுக்கே. இந்த ஒரு விஷயத்தை தான், இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் விளக்குகின்றாள். நன்றி மற்றும் வணக்கங்களுடன் கூரம் திருவாழி சுந்தரம், முகுந்த ராமானுஜதாசன்.